ஜில்னு ஒரு காதல் படம் பார்த்துருக்கியா?
ஏன்?
சூர்யா, பூமிகா அவங்க நடித்த படம், ஜோதிகா.
பார்த்துருக்கேன்.
அதில் சீனியர் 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 அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல.
ம், ஓகே.
ஸோ அதே மாதிரி தான் எனக்கு இப்போ நம்ம ஒரு 10 வருஷமாக எனக்கு உன்னை தெரியும், உன்னை எனக்கு ஐலியா தெரியும், ஏடியா தெரியும். நம்ம இப்படியே போலீஸாகவே நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய ஓடுறோம், குதிக்கிறோம்.
ஆமா, எல்லா இடத்துலயும் நீங்க வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்க.
நான் உன்னை எவ்வளோ இடத்துல காப்பாத்துறேன்ல, இப்போ உன்னை போலீஸாவே நான் உன்னை இவ்வளோ காப்பாத்துறேன்னா, இதே உன் லைஃப் பார்ட்னராக வந்து உன்னை எவ்வளோ காப்பாற்றுவேன்?
ஆமா.
உன்னை எனக்கு நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு நாள் படிச்சிருக்கோம், எல்லா இடத்துலையும் நீயே சொல்கிறேன் நான் தான் உன்னை எல்லா இடத்துலையும் சேவ் பண்ணுறேன்ட்டு. என் ஃப்ரெண்டாக இருக்கும்போது உன்னை இவ்வளோ சேவ் பண்ணுறேன்னா, என் கேர்ள் ஃப்ரெண்டாக இல்லாட்டி என் ஒய்ஃபாக இருக்கும்போது உன்னை எவ்வளோ சேவ் பண்ணுவேன். ஸோ இந்த ரோஸ் வந்து இதை நீ வாங்கிட்டீன்னா இந்த சீனியரோட லவ்வை ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம். வாங்காட்டியும் அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக உனக்கு கொடுத்து உனக்கு நான் வந்து உன்னை நான் வந்து சிவாவோட ஐலியா மாற்றிப்பேன். ஸோ இவ்வளோ சொல்லிட்டேன், பட் சும்மா இதெல்லாம் மலையாளப்ப சொல்லிட்டேன். I love you Aili, love you.
ஏங்க ஓகே சொல்லுங்க.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமோ? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
தென்மலை தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமோ? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
நீரும் செம்புலச்சேரும் கலந்தது போலே.